ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான ரிஷபராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மார்ச் 25ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்தரத்துடன் கூடிய சந்திர கிரகணம் வருதுங்க. இதன் காரணமாக கிரக நிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பங்குனி மாதத்தில் ரிஷப ராசியினருக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அனுகூல பலன்கள் என்ன, சாதகமற்ற நிலைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சாதகமான நிலைகள் உருவாக போகிறது, என்ன சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு ரிஷப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால இந்த மாதத்தை மீன மாதம் அப்படி இல்லைன்னா மச்ச மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வங்களினுடைய திருமணங்கள் நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களுடைய திருமணங்களும் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமையப்பெறுகிறது. இந்த பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் அமைகிறது. அத்தகைய சிறப்புமிக்க இந்த மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே சரிங்க கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அலட்சியத்தோடு எந்த ஒரு வேலையையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. அதிலும் உங்களுடைய உடைமைகளை நீங்கள் ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். அதே மாதிரி பஸ்ஸில் நீங்கள் பயணம் செய்பவர்கள் ஷேர் ஆட்டோவில் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இந்த காலகட்டத்தில் இருப்பது அவசியமாகிறதுங்க. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் ராகுவுடைய சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கையானது அவ்வளவா சாதகமற்ற நிலையில இருக்கு. அதாவது அவ்வளவா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையும் அமைய பெறலை. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்துங்க. சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் உங்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதே போல சனி பகவானுடன் செவ்வாய் சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடும். அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆர்வ கோளாறாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுவீங்க. எல்லா வேலையிலையுமே முன்னின்று திட்டு வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. ஆர்வ கோளாறு கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. தெரிந்த வேலைகளை மட்டும் செய்ய பாருங்க. தெரியாத வேலையில் மூக்க நுழைச்சி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது தவறாக முடியும். இதனால் மேலதிகாரிகள் கிட்ட நீங்கள் திட்டு வாங்குவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தெரியாத வேலையில் தயவு செய்து தலையிட வேண்டாம். குறிப்பாக முந்திரி கொட்டை போல பேசுறதை இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி நேரத்திற்கு சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உணர்ச்சி வசப்படாதீங்க. எக்காரணத்தை கொண்டும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அப்புறம் கோபம் தானாக வெளிப்படும். கோபத்தின் விளைவாக பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். வேலை பளுவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. முன்பின் தெரியாத நபரை நம்பி குடும்ப விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் பகர வேண்டாம். உறவினர்கள் பேசும்போது கூடுதல் கவனம் எப்பொழுதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கணும். அதே சமயம் அவசரப்பட்டு குடும்ப விஷயங்களை வெளிப்படையாக யார்கிட்டையும் பேசாதீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் வினையாகவும் மாறலாம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டோடு சேர்த்து பரிசுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுதுங்க. அதே போல தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ரெட்டிப்பாகும். அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாத மத்தியம நேரத்தில் உங்களுக்கு சந்தோஷம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சண்டை போட்டுக்கொண்டே இருந்த உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொள்ள வாய்ப்புகளும் இருக்கு. பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் எதிர்பாராத துயரங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் கொஞ்சம் செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்குங்க. சுப செலவுகளும் இருக்கும், வீண்வரிய செலவுகளும் இருக்கும், மருத்துவ செலவுகளும் இருக்கும், அனாவசிய செலவுகளும் இருக்கும். உங்களால் இந்த காலகட்டத்தில் செலவை சமாளிக்க முடியாமல் சில பேர் கடன் வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாங்க, அது பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணத்தை ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களை நிலைய வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 10வது வீடான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. அதே மாதிரி 3 கிரகங்கள் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 11வது வீட்டில் சஞ்சரிக்குது. ராசிக்கு 12வது வீடான விரயஸ்தானத்தில் குரு பகவான் விரயகுருவாக பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. ஒரு சில விஷயங்கள்ல ரிஷப ராசிக்கு பங்குனி மாதம் லாபம் வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னா கூட தொழில் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற வாய்ப்பு இருக்கு. இல்லத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. ரிஷப ராசிக்கு பாக்கியஸ்தானமான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்ல போகிறாரு. கும்ப ராசியில பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி பகவான் இருக்காருங்க. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறாங்க. கும்ப ராசி ரிஷப ராசிக்கு தொழில் வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. தொழில் ஸ்தானத்தில் ரிஷப ராசிக்கு திருமணம், பார்ட்னர்ஷிப் மற்றும் விரயத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சரிப்பது செலவுகளை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை பங்குனி மாதம் முழுவதுமே ரிஷப ராசிக்கு பொறுப்புகளை அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அப்படிப்பட்ட நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி மருத்துவ செலவுகளும் மறுபுறம் அதிகரித்து கொண்டே இருக்கும். சில விஷயங்கள்ல தைரியம் குறைய ஆரம்பிச்சிடும். பங்குனி மாதம் முழுவதுமே செவ்வாய் சனி சேர்க்கை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களிடம் கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் யாரிடமும் கொடுக்காமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அது பல பிரச்சனையை தவிர்க்கும். அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கையால் யாருக்கேனும் பொறுப்பேற்று நீங்கள் பணம் வாங்கி அல்லது கடனுக்கு கையெழுத்து போட்டு இருந்தால் அதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் சுக்கிரனுடன் இருக்கிறதுனால தொழிலில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதனை நீங்கள் எளிதாக சமாளித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படின்னு சொன்னா வலிமை இழந்த நிலையை குறிக்குங்க. மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தினுடைய மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறாரு. இது ரிஷப ராசிக்கு உகந்த நிலை கிடையாது. ரிஷப ராசிக்கு குடும்பம், வருமானம் மற்றும் குழந்தைகள் அப்படின்னு சில விஷயங்கள் பலவிதமான பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால ரிஷப ராசியினருக்கு பங்குனி மாத நடுப்பகுதியில் கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்களும் தேவையற்ற விரயங்களும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் குடும்பம் அப்படின்னு வரும்பொழுது சந்தோஷமாக இருக்கும். பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதில் தான் உங்களுக்கு பிரச்சனையே ஏற்படுங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பெரிய ராஜயோகமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். அதுபோல ராகுவுடன் இணையும் போது சுக்கிரனும் ராகுவினுடைய பலத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி பொன்னான நேரத்தை உருவாக்குகிறாரு. உங்களுடைய வேலையை சரியாக செய்து அனைவரது பாராட்டுக்களையும் சுலபமாக பெறுவீங்க. வீட்டு வசதியை அதிகப்படுத்துவதற்கு பல பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. தடைகள் அனைத்துமே தகர்ந்து உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஒப்பந்தங்களும் மிகப்பெரிய லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பங்குனி மாதம் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில பல விதங்கள்ல நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். மார்ச் மாதத்தின் இறுதியில நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு லாபத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் நடக்குது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு நான் சொல்லணும். மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய வீட்டில் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதே சமயம் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலைகளில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படலாம். வெளிநாட்டு வேலையில முயற்சி செய்பவர்களுக்கு தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் மீண்டும் தோன்றலாம். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு சொன்னா அது இந்த பங்குனி மாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே அதீத எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அசுப பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால குறிப்பிட்ட காலம் வரைக்கும் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் போது பொறுமையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினம்தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் துன்பங்கள் அனைத்துமே விலகுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.